நீங்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்தில் பார்த்துருப்பீங்க பார்வையற்ற மாற்றுத் திறனாளிகள் நான் என்னுடைய துவக்க காலத்தில் தொடர் வண்டியில் பயணிக்கிறது உண்டு பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் பெக் பண்ணுற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன் அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவர்களாக மாற்றி ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய கட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் என் கூட பதினெட்டு ஆண்டுகள் பயணிக்கிறாரு பதினாறாவது ஆண்டு இது ஆனால் புதிதாக அப்போ இரண்டாயிரத்தி பதினாறுல ஏற்பட்ட அந்த தடையை தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் கோர்த்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செங்கற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவி கரம் நீட்டி இல்லாதவர்க்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் கொண்டாடுவதற்கு இல்லை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் இதுதான் நிதர்சனம் இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியாக காலையிலேருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மூன்று வேலையை பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸிட்டி ப்ராப்பர்ட்டிஸு சிந்து ராமமூர்த்தி சாரு பாலசிரம்பவம் சார் உமாமதி சார் அண்ணன் சாமிநாதர் அண்ணன் புவனேஸ்வரி அம்மா கோபாலகிருஷ்ணன் சார் கார்த்திக் தம்பி சுதாகர் அண்ணன் சுரேஷ் சார் பாலமுருகன் பன்ருட்டி அதேபோல் மோகன் அண்ணன் நடுக்குத்தகை மோகன் அண்ணன் திருப்பூர் லோகநாதன் சார் நம்ம நேருநகர் நந்தண்ணன் திருவாரூரில் பிரியாகாந்தன் தம்பி அதே போல் மோகன்குமார் சார் பிரமன் ஃபினான்ஸில் இருந்தவர் அதே போல் உதயகுமார் சார் பிரவீன் ப்ராபர்ட்டி ஸ்மார்ட் வினோத் உள்ளிட்டவர்கள் மூன்று வேளையும் எண்ணற்ற முதியோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கரத்தை நீக்கி நீங்கள் உணவு வழங்கிருக்கிறீங்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நாய்ந்த நன்றிகள் அதே போல இன்னும் கூடுதலா அரியலூர் டிடிசிபி அலுவலகத்துல ஒரு பதினைந்து அடி பன்னிரெண்டு அடி இருக்க உயரம் உள்ள அந்த மரக்கன்றுகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறாரு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் துணைத் தலைவர் அவருக்கு நன்றி இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அதனுடைய பட்டியல் இன்னும் வரல அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் திங்கேக்கர் பவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு நீங்க அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காததனால அவர் தள்ளி வச்சிருக்கிறார் ஸோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை ஆகச்சிறந்த அரும்பிடம் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டின் மூலமாக நீங்கள் எண்ணற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு இயலாதவர்க்கு உதவி இருக்கிறீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நிஜம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதேபோல இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தினம் எப்பொழுதுமே என்னுடைய பிறந்த தினமாக தயவு செய்து கொண்டாடக்கூடாது அதை ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர்களுடைய எழுச்சி நாளாகத்தான் கொண்டாட வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நேஷனல் போர்டில் மிகச்சிறப்பாக அழைப்பு கொடுத்து இங்கே வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற அத்துறை பெருமக்களுக்கும் அதே போன்று முன்வரிசையில் அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்துறை பெருமக்களுக்கு ஒவ்வொருத்தருடைய பேரை சொன்னால் இரவு போயிடும் அதனால் அத்துறை பெருமக்களுக்கும் போல் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய அகிலா மேடம் அண்ட் ராகுல் தம்பி உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்பாக போன வருஷம் இந்த நிகழ்ச்சியை கோயம்புத்தூரில் எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் காட்டினாங்க அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் அண்ணன் அந்த டீம் அது ஒரு நபருக்கு கிரெடிட் சொல்ல முடியாது ஏன்னு சொன்னால் பல கைகள் வந்து சேர்ந்தாலும் தனிமரம் தோப்பாகாது ஸோ அத்தனை பேரும் நீங்கள் உங்களுடைய கரத்தை அவர் ஊக்குவிச்சாரு கேப்டன்ஷிப் பஸ் ஓட்டுற டிரைவருக்கு பஸ் ஓட்ட தெரியும்னா அங்கே உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பயணிக்கும் பஸ் ஓட்ட தெரியும் ஆனால் அவரை ஓட்டுறதுக்கு தான் நீங்க அப்படி அப்படித்தான் நான் இந்த ஃபெடரேஷன் நடத்துறேன் ஆனால் நீங்க அத்தனை பேர் கேப்டன் நீங்கள் ஃப்ளைட் ஓட்டுறதா இருந்தாலும் ட்ரெயின் ஓட்டுறதா இருந்தாலும் பஸ் ஓட்டுறதா இருந்தாலும் எல்லோருக்குமே தெரியும் ஆனால் என்னை அனுமதிச்சிருக்கிறீங்க நான் பாதுகாப்பாக கொண்டு போக என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் என்ன தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கிறீங்க அதே மூன்று இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கிற அண்ணன் செந்தில்குமார் அவர்களை நம்பி நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய கரம் கோர்த்துவின் அடிப்படையில் கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கோயம்புத்தூரில் நடைபெற்றது அது அடுத்த நிகழ்வாக திருவண்ணாமலையில் மிக பிரம்மாண்டமாக பதிமூன்றாவது மாநாட்டை அங்கே இருக்கக்கூடிய நரேசன் அண்ட் டீம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேர் அதை மிக சிறப்பாக பண்ணீங்க ஒரு அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு நம்ம ராஜா சார் வந்து முக்கிய காரணம் ராஜா ஃபக்ருதீன் அணி அகமர் லவ்ய பிரதர் அதே போல நம்ம செக்ரட்டரி எப்பயுமே உயர்ந்த மனிதர் அவர் அவர் வந்து நேற்றை முன்தினம் வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் சொன்னார் ஷார்டேஜ் அப்படின்னாரு ஆனா அது என்ன பண்ணாருன்னு தெரியல இப்போ ஈவெடி வரும்போது பிரதர் அப்படின்னாரு நீங்க கொடுத்த சப்போர்ட் எனவே தேங்க்யூ சோ மச் மன்சகை நீங்க சிறப்பாக ஸ்பான்சர் கொடுத்துருக்கீங்க நண்பர் உதயகுமார் சார் கலைவாணன் சார் சக்திவேல் அண்ணன் அவரெல்லாம் நான் பார்த்ததே இல்லை நிகழ்ச்சிகளில் அதை ஓடி ஓடி செஞ்சிட்டு இருந்தாரு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுல அதே போல சுதாகர் அண்ணன் அவர் சீரடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு அவர் சாய்பாபா பக்தர் பெருமளவில் இன்னைக்கு அங்கே ஆர்த்தி பிடிச்ச உடனே அங்கே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் செஞ்சிருக்கிறாரு அப்புறம் பழனி பாத யாத்திரை சென்றவங்களுக்கு நேரில் நந்தனை இருக்கிறாரு இப்படி எண்ணற்றவர்கள் நீங்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அதே போல ஜெயச்சந்திரன் சார் அண்ட் ருணானா சார் ரெண்டு பேரும் உயர்ந்த மனிதர்கள் ஸோ மிக சிறப்பு அந்த ஆஃபீஸ் டீம் அண்ட் எம்சிபி டாட் காமோட டீம் ஒர்க் பண்ணீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஆல் அதே போல ஃபேரா டீம் ஃபேரா ஆஃபீஸில் நிவின் சாராக இருக்கட்டும் மேனேஜராக இருக்கட்டும் அண்டு ஜோஷுவா இருக்கட்டும் அண்டு ஸ்டாஃப் ஜெயஸ்ரீயா இருக்கட்டும் சுகுவா இருக்கட்டும் அத்தனை பேரும் மிக சிறப்பாக பண்ணீங்க அதே போல் என்னோட தோல் கொடுத்து தோழமையாக ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நான் எங்கே போனாலும் எப்போ போனாலும் ஏன்னு கேட்காம என் தம்பி அன்பு தம்பி கார்த்திக் என் கூடவே பயணிச்சுட்டு இருக்கிறீங்க உங்களுக்கும் நன்றி லவ்வி பிரதர் அதே போல சிவகுமார் அண்ணன் மாரன் அண்ணன் முனீஸ்வர் அண்ணன் அலீட் பாய்ஸ் பாலாஜி அண்ணன் மோகன் அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் நந்தன் ராஜசேகர் அண்ணன் கண்ணன் நந்தகுமார் சார் கமலஹாசன் அண்ணன் சுவாமிநாதன் அண்ணன் கார்த்திக் முருகேசன் விருதுநகர் தம்பி எஸ் ரவி அண்ணன் ராகவ் அண்ணன் சுரேஷ் அண்ணன் அதே போல் தமிழரசு அண்ணன் பாஸ்கர் அண்ணன் ஜெயராம் அண்ணன் ப்ராப்ஸ் முத்துராமன் சார் நல்ல இலட்சியம் கோஆர்டினேட்டர் அப்புறம் கிருஷ்ணகுமார் அண்ணன் வைஸ் பிரசிடென்ட்டு மதுரையிலேருந்து பிஆர்ஓ பாண்டி சார் அப்புறம் பாலகிருஷ்ணன் அண்ணன் ட்ரிசில் ஹோட்டல் அப்புறம் ராஜா ஃபக்ரு அகிலி அகமது அண்ணன் கார்த்திக் என்னுடைய தம்பி அப்புறம் சரவணன் சார் திருமலை சார் அண்டு தினகரன் போன்று ஃபைசல் எம்எஸ்எம் ஃபைசல் கும்பகோணம் வெங்கட்ராஜன் தேங்க்யூண்ணே லவ்யூண்ணே அடுத்து வந்து ராஜேஷ் கண்ணா சார் லோகேஷ் சார் நரேஷ் சந்த் சார் பரந்தாமண்ணன் சாகுல் அமித் பாய் வெங்கடேஷ் அண்ணன் திருவண்ணாமலை நகரத்தினுடைய தலைவர் அதே அதேபோல் ஜெய்சங்கர் சார் பொருளாளர் ஒரு குரு கண்ணண்ண வந்திருக்கீங்க வைஸ் பிரசிடென்ட் அப்புறம் கோபிநாத் சார் ஸ்டேட் போர்டு நாகராஜன் சார் ஸ்டேட் போர்டு அக்பர் பாஷா சார் தண்டபாணி சார் கங்காதரண்ணன் திருவண்ணாமலை செயலாளர் அப்புறம் பொழிச்சொலூர் ஜோசப் சார் அப்புறம் குமார சிவம் நம்ம மோகன் அண்ணன் நடுக்கு மோகன் அண்ணன் இன்ட்ராக் பண்ணார் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் அதே போல் சர்வீஸ் அவார்ட் பெற்ற கங்காதரன் சார் அண்டு காளிகாஸ் ஸ்ரீ விஷால் மீடியா அதே போல் சீனிவாசன் டிசைனர் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டிசைனர் என்னுடைய அன்பு தம்பி யூ பிரதர் எப்போ சொன்னாலும் சரி அவன் இன்விடேஷன் ரெடி பண்றா இதை ரெடி ஓகேங்க சாப்பிட்ட விட மாட்டான் நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் தேங்க்யூப்பா லவ்யூ பா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் இது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினைக்கிறோம் இதுக்கு பின்னாடி நம்ம அட்மின் செக்ரட்டரி வந்து மிக சிறப்பாக அட்மின் அவருக்கு போடுற அந்த ப்ரெஷர் அந்த கால்ஸ் அவர் டீம் ஒர்க்கு அந்த ஃபாலோப்ஸு அசைன்மெண்ட்டு எப்போ பார்த்தாலும் இந்த சீட்டை எழுதிக்கிட்டே இருப்பார் நிறைய பேர் வந்துட்டாரு பேனா எடுத்துக்கிட்டாரு பேப்பர் எடுத்துக்கிட்டாரு அவர் பேனாவும் பேப்பரும் எடுத்து இந்த அசைன்மெண்ட் பண்ணலைன்னா இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி ராணுவ கட்டுக்கோப்பாக இருக்காது எதோ உண்மை அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணார் அதே போல் இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து ஜூம் மீட்டிங்கில் மெம்பர்ஷிப் என்ரோல் பண்ணுறவங்க கோல்டன் அவார்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த தகுதியை கோயம்புத்தூர் மண்டலம் உங்களுக்காக முன்னெடுக்கிற நம்முடைய செந்தில் அண்ணனுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்குறீங்க தேங்க்யூ ஆல் லவ் யூ ஆல் அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் வந்து மிக சிறப்பாக உட்காந்து எடுத்துருந்து சும்மா லைஃப் டைமை அப்படியே பேட்டானா மாற்றிட்டேன் அப்படின்னு நம்ம நிர்வாகிகள் சொன்னாங்க அது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும்னா லவ் யூ நான் லவ் மச் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அக்டோபர் ஆறாம் தேதியில முத முதல் அவரை சந்தித்த கோத்தகிரி கோரிக்கை மாநாட்டில் இருந்து இப்போ வரைக்கும் என் உடன்பறவா சகோதரனா பதிமூன்று ஆண்டு காலம் அவருடைய ப நாம வரும் பல பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்களால வரும் ஏன்னா நம்ம நிறுவனம் நடத்துகிறோம் நிறுவனம் நடத்தும் பொழுது ப்ராஜெக்ட் இது எங்கள் வசுந்தர் ஜவுதார் அழகாக என் அற்புதமாக திருவண்ணாமலை சிங்கம் என் தங்கம் அப்படின்னாரு என் சல்லம் என் துணை எப்பொழுதுமே என் கூடியே இருக்கும்

மண்டே டு ஃப்ரைடே என்னெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அதை பற்றி என்ன பண்ணுவீங்க லைவ் பேசுவீங்க நான் லைவ்ல உங்களோட என்னென்னாலும் பேசலாம் ஓப்பனா ஓப்பன் டேக் எதை பற்றி வேணாலும் பேசலாம் அந்த அளவுக்கு நியூஸ் செவன் வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க தேங்க்யூ ஸோ மச் மிகச்சிறப்பாக இந்த கூட்டத்தை எந்த அளவுக்கு ஒருங்கிணைப்பதற்கு பெருமளவில் நீங்கள் அத்துணை பேரும் உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க ஸோ இது ஏற்புரை அப்படின்னு சொன்னாங்க ஏற்கனவே கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட் ஏற்கனவே அந்த பதிமூணாம் தேதி பட்டியலும் ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட் இருக்குது ஸோ அவர்களுக்கும் என்னுடைய அந்த பதிமூணாம் தேதி மாநாடு நடக்கிறதுக்கு செஞ்சில்குமார் அண்ணன் ஜெய்சங்கர் சார் செல்வம் அண்ணன் விஸ்வப்ராப்பட்டி செல்வம் அண்ணன் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க பிரேம் சார் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க சிவகுமார் அண்ணன் ஜவஹர் சார் அண்டு ஜெய்சந்திரன் சார் சுரேஷ் சார் பார்த்திபன் சார் விஜயபாரதி சார் மதுரையில் சக்திவேன் சூர்யா பில்டர் வெங்கடேஷ் சார் ஃபோர்த்து டைமென்ஷன் பண்ணிருக்கிறீங்க சுரேஷ்குமார் சார் பண்ணியிருக்கீங்க முனீஸ்வரன் சார் பண்ணியிருக்கீங்க பாலசுப்பிரமணியன் சார் பண்ணியிருக்கீங்க தனபால் சார் பண்ணியிருக்கீங்க சந்திரசேகர் சார் பண்ணியிருக்கீங்க ராகவன் சார் பண்ணியிருக்கீங்க பிரசாந்த் சார் பண்ணியிருக்கீங்க பாலசுப்பிரமணி சார் ராகவன் சார் இது எல்லாத்தையும் தாண்டி டைரியில் பின்பற்ற நான் தான் ஏன் தொடர்ந்து கொடுப்பேன்ட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒரு ஆடை கொடுத்து சப்போர்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கும் பெருமளவில் பணம் கொடுத்துருக்கிறாரு நம்ம கேசிஆர் டெவலப்பர் கிளமன் சார் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல அவருடைய பட்டியலுக்கும் அவருடைய ஒர்க் அண்ட் டீம் எல்லாமே பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க இதெல்லாம் எதுக்காகனு சொன்னால் நம்முடைய வளர்ச்சிக்காக தனிமனிதனுடைய வளர்ச்சியில் ஒரு தொழில் நீங்கள் அடிப்படை வாழ்வில் மனிதனுடைய வாழ்வில உணவு உதவி என்று சொல்லக்கூடிய இருப்பிடம் இந்த இருப்பிடத்தை நீங்க ஏற்படுத்துவதற்கு எத்தனை கஷ்டங்கள் நீங்கள் அனுமதியிலிருந்து இன்னைக்கு ரொம்ப எளிமையாக இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு குறிப்பாக வீட்டு வசதி துறையில் மாண்புமிகு அருமையான முத்துசாமி அவர்கள் உடையாக அமைச்சராக கிடைத்த பிறகு இன்றைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட திட்டங்களை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ இப்படி மகத்தான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்துணை பேர் தான் காரணம் ஒவ்வொருவரும் நீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லும்போது நான் உள்வாங்கிட்டு அது அரசுக்கு பரிந்துரை பண்ணி அதை அப்படியே விட்டுடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அகைன் அகைன் ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் வந்து அரசாணையாக சுற்றறிக்கையாக ஒரு கொள்கை முடிவாக வருது எடுத்த உடனே பேசுன உடனேலாம் எல்லாம் வந்துடாது ஸோ நிறைய எளிமையா சொன்னாங்க அதான் தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் பார்த்துப்பாரு அப்படி இருபத்தி நாலு வர பணிகாட்டி வருது கவனம் மறுத்ததா எனக்கு குடும்பம் இருக்கு எனக்கு மனைவி இருக்கு எனக்கும் பிள்ளைகள் இருக்காங்க இந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவங்க வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகள் தான் ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டேன் ஒரு ரெண்டு வருஷம் ஃப்ரீயா இருந்தேன் அவன் லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்க் படித்தேன் என் பையன் வேலூர் ஒரு சிஎம்சியில போய் செட்டில் ஆயிட்டாரு ஃபோர் ஜி இருக்கு மெடிக்கல் படிச்சிட்டு இருக்காரு அதனால எங்க போனாலும் என் மனைவி என்னாலும் கிளம்பிடுவோம்

ஸோ எனக்கு போகிற இடத்துல நண்பர்கள் வீட்டில் அப்படி வட்டாரத்தில் அப்படியே பேரன்பு கொண்டவர்கள் நீங்கள் எல்லாரும் நான் பெரும் கோபம் கொண்டவன் நிறைய அன்புன்னு சொன்னீங்க அன்புலாம் எனக்கு சத்தியமா கிடையாது சுட்டு போட்டாலும் வராது லவ் பண்ணவே தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஜனநாடு ஸோ அந்த அளவுக்கு பத்தி எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு இந்த துறை இப்படி இருக்குதே மிகப்பெரிய துறை அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் ஏற்படுத்தி கூட தரக்கூடிய ஒரு துறை ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு ஏன் எளிமைப்படுத்த கூடாது ஏன் ஒற்றை சாதன முறையை கொண்டு வரக்கூடாது ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்க கூடாதுன்னு பல கேள்விகள் எல்லாமே தகவல் தொழில்நுட்ப வளர்ந்து வந்துடுச்சு ஏன் எளிமைப்படுத்தல ஏன் ஆன்லைன்ல எளிமைப்படுத்தல ஏன் இந்த பிரச்சனை ஏன் அந்த பிரச்சனை எனக்குள்ள கேள்விகள் இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க போடுற சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பாத்துருவேன் அத்தொழிக்கு இந்த சர்க்குலர் இந்த ஜிஓ இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு போகும் அதனால பெட்ரூம்லேயே மாற்றிக்கிட்டோம் நாங்கள் அந்த அளவுக்கு ஈடுபாடோடு ஆர்வத்தோட நான் செயலாற்ற அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேர் தான் உங்கள் பிரச்சனைகளை என்கிட்ட சொல்கிறீங்க அதை தீக்கம்ன்ற மனநிலைக்கு நான் வந்துடறேன் என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன் ஸோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி என் மீது பேரண்டு கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறவங்க எனக்கு எதிரில் நிற்கிறவங்க பக்கத்தில் நிற்கிறவங்க பின்னாடி நிற்கிறவங்க முதுகில் குத்துறவங்க முன்னாடி நிற்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் இந்த நன்றிகள் எங்கள் பலந்த நேரத்தின் மூலமாக நீங்கள் என்ன சொல்லிருக்கீங்கன்னா நாள் நீ சாதிச்சதுனா ஒன்றுமே இல்லைடா உனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டோம் மான மரியாதை பண்ணிட்டோம் அத்தைக்கேற்ப ஊட்ட போறோம் உன்னை பாராட்டியாச்சு இனிமேல் இன்னும் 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 எதையாவது செய்ய வேண்டும் இந்த சமூகத்திற்கு இந்த துறைக்கு எங்களுக்கு சுற்றத்தாருக்கு நண்பர்களுக்கு உற்றத்தாருக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதற்கு என்னை நான் தயார்படுத்திக்கிறேன் இயன்றவரை என்னை நான் தயார்படுத்திக்கிறேன் உங்களுக்கு வந்து பணியாற்றுவதற்கு சேவை செய்வதற்கு என்னால் இயன்றவரை என்னை நான் அர்ப்பணிச்சுக்கிறேன் அதே போல் இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதுன்னா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு இந்த சத்தியம் தொலைக்காட்சி எனக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி எனக்கு வந்து நான் நினைச்சிட்டு இருப்பேன் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்னடா பண்ண போறோம் இப்படி அப்ரூவ்ல பிரச்சனை இருக்கு பட்டாள பிரச்சனை இருக்கு ரிச் ஆஃபீஸில் பிரச்சனை இருக்கு ரெவன்யூவில் பிரச்சனை இருக்கு டிடிசிபில் பிரச்சனை இருக்கு ஹவுசிங்கில் பிரச்சனை இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கும் போது சத்தியம் தொலைக்காட்சி உண்மையிலே சத்தியமான தொலைக்காட்சிங்க ஏன்னா இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்வதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு என்னுடைய நண்பன் அது சென்னையில் ஒரு ஒன்று ரெண்டு நண்பர்கள் தான் இருப்பாங்க அப்படிப்பட்ட என்னுடைய நண்பன் வந்து அந்த சத்தியம் டிவியோட எடிட்டர் மிஸ்டர் அரவிந்த் ஆக்ஷன் லவ் யூ நண்பா பத்தாம் தேதி அவருக்கும் பர்த்டே ரிலேட்டட் டிசஸ் ஆனால் நான் சொல்லிதான் அவனை பற்றி கவலை இல்லை அடிக்கடி சொல்லுவான் நீ என் நண்பன்னாவே உனக்கு ஒன்று நடக்காது போடா பரவாயில்ல போடா அப்படின்றது பரவாயில்ல என்ன இருக்கு நண்பர்களால் நடக்கலையா நடக்கலை கவலைப்படாத நடந்தால் சந்தோஷம் நடக்கலாம் அதோட ரெட்டிப்பு சந்தோஷம் ஸோ அந்த சத்தியம் தொலைக்காட்சியில் பல பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த சத்தியம் தொலைக்காட்சி தளம் எனக்கு கொடுத்தது அதற்காக தொலைக்காட்சி நிர்வாகத்தில் நன்றி எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த என்னுடைய நண்பன் அரவிந்த் ஆக்ஷனுக்கு நன்றி அத்துறை இயக்குனர் பெருமக்களுக்கும் நன்றி பல தொலைக்காட்சிகள் பல சோசியல் மீடியாவை தம்பிங்க இருக்கிறீங்க பல இடங்களில் சோசியல் மீடியாவில் வந்து பல கேள்விகளை கேட்பீங்க அந்த சோசியல் மீடியாவை பிறர் அங்கீகரிக்கிறனால நான் சோசியல் மீடியாவை கூப்பிட்டு பேசிட்டே இருப்பேன் நீங்கள என்னை வந்து அந்த மக்கள் சார்ந்த கருத்துக்களை வந்து கொண்டு போறீங்க வளர்க்குறீங்க சப்போர்ட் பண்றீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த பிறந்தநாளில் வந்து ஒரு உறுதி எடுத்துருக்குறீங்க ஓராண்டு காலத்துக்குள்ள சொந்த கட்டிடம் அது எங்கிட்ட இல்லை உங்களால மட்டும்தான் முடியும் அது உங்களால மட்டும்தான் சாத்தியம் நீங்கள் மட்டும்தான் முன்னெடுக்கணும் நிச்சயமா அந்த கனவு நினைவாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு முன்னாடி அக்டோபர்ல தேர்தல் வருது அந்த தேர்தலில் மீண்டும் யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் இதே உத்வேகத்தோடு நான் செயல்படுவேன் என்ற ஒரு உறுதிமொழி கொடுத்து உங்கள் அத்துணை பேருடைய அன்புக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் எங்களுடைய அழைப்பை என்று வருகை தந்த அத்துணை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் மேல்மணிக்க மக்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி லவ் யூ ஆல் தேங்க்யூ